ஏங்க, உங்க அக்கா வீட்டு பால் காய்ச்சிக்கு போகணுமா?
கிளம்புல, ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுவோம். நம்ம வீட்டு பால் காய்ச்சி அவங்க வந்தாங்களா, மொய்யெல்லாம் வச்சுருக்காங்க.
ஓ, மொய்யெல்லாம் வச்சாங்களோ?
1000 ரூபா வச்சுருக்காங்க.
1000 ரூபா வச்சாங்களா? சரி சரி, சட்டு புட்டுன்னு கிளம்புங்க. போய் ஒரு 500 ரூபா மொய்யை வச்சுட்டு வந்துருவோம்.
ஏய், வச்ச மொய்யை திருப்பி வைக்க வேணாமா?
இதை பாருங்க, அன்னைக்கு நம்ம பிரியாணி போட்டோம், அதனால அவங்க 1000 ரூபா மொய் வச்சாங்க. நான் இன்னைக்கு காலையில அங்கே விசாரிச்சு பார்த்துட்டேன், அங்கே வெறும் கேசரியும் பொங்கலும் தானா. வாங்க வாங்க, 500 ரூபா அதுக்கு வச்சா போதும். என்ன பேய் மாதிரி முழிக்கிறீங்க? சட்டு புட்டுன்னு கிளம்புங்க. நானும் போய் கை கால் மூஞ்சிலாம் கழுவிட்டு வரேன், கிளம்பலாம்.
ஏன் குளிச்சா என்ன?
ஆமா, விசேஷத்துக்கு வரவங்களாம் குளிச்சுட்டு தான் வராங்களா? நீங்க பாத்தீங்களா? அட போங்கங்க.
பிருந்தா பிருந்தா, அவசரம், ஒரு 1000 ரூபா காசு கொடு, சீக்கிரம் கொடு, சீக்கிரம் கொடு.
என்னாச்சு?
ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், சீக்கிரம் காசு எடு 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 எடு.
அச்சச்சோ, உங்க ஃப்ரெண்டுக்கு என்னாச்சு?
அதெல்லாம் சொல்கிறது நேரம் இல்லை, காசு கொடு.
சரி சரி, இருங்க தரேன். இந்தாங்க.
ஆ கொடு.
ஏங்க எங்க 1000 ரூபா போதுமா? சைடிஸ்க்கு என்ன பண்ணுவீங்க?
ஐயோ, அதை மறந்துட்டேன், சீக்கிரம் ஒரு 500 ரூபா கொடு.
500? இந்தா. ஏங்க, நம்ம பையனுக்கு அடுத்த வாரம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், ஞாபகம் இருக்குல்ல?
அதெல்லாம் ஞாபகம் இருக்குப்புல, இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ளே எப்படியாவது ஏற்பாடு பண்ணுறேன்.
சரி சரி.
வருஷா வருஷம் இம்புட்டு காசு கட்டி படிக்க வைக்கிறோம், நம்ம பையன் ஒழுங்காக படிக்கிறானா செக் பண்ணி பார்ப்போம். பிரிவினை இங்க வாப்பா.
என்னப்பா?
நல்லா படிப்பியாப்பா?
எல்லாம் சூப்பராக படிப்போம்ப்பா.
மாடு புல்லை மேய்கிறது, இதை வந்து இறந்த காலத்தில் சொல்லு பார்ப்போம்.
மாடு இறந்து விட்டது.
ஏங்க, பொண்ணு ஃபோட்டோ வந்திருக்கு, எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
எனக்காடி?
ஆ, உன் மூஞ்சி தலையில நர தள்ளிடுச்சு, உனக்கெல்லாம் இன்னொரு பொண்ணு கேக்குதா? ஆசையை பாரு, அது நம்ம பையனுக்கு.
என்னடி ஆன்ட்டி மாதிரி இருக்கு?
உன் பையன் மட்டும் யார்? அங்கிள் தானே. 90ல் பிறந்து இன்னும் பொண்ணு கிடைக்கல, இன்னமும் பொண்ணு தொலைவிட்டு தான் இருக்கிறோம். அப்புறம் ஆண்டி தான் கிடைக்கும்.
90 இயர்ஸுக்கு வந்த சோதனையை பார்த்தீங்களா? எங்கே என் பொண்டாட்டியை காணோம்? மெதுவாக நடக்கணும், அதிகமாக வெயிட்லாம் தூக்கக்கூடாது, கேர்ஃபுல்லாக இருக்கணும், டைமுக்கு சாப்பிட்றணும், சரியா?
யோ, இதெல்லாம் இப்போ எதுக்கு என்கிட்ட சொல்ற?
ஏன்னா இது 9வது மாதம்.
என்ன வீட்டில் ரெண்டு இருக்குது, அது போதாதா? மூணாவதுக்கு வர பிளான் போடுறியா நீ?
ஏய், நல்லா பார்த்துக்கிட்டாலும் சண்டை பிடிக்கிற, நல்லா பார்த்துக்கலாலும் சண்டை பிடிக்கிற.
என்ன பார்த்துக்க எனக்கு தெரியும், உன்னை நீ பார்த்துக்க, நீ எப்படி பார்த்துக்கோன்னு எனக்கு தெரியாதா? போ, தென்னங்கட்ட பிஞ்சிரும். வெட்டி முண்டம், வீணா போன தண்டம், தண்ட சோறு, உருப்படாத கழிச்சட கழிச்சட கழிச்சட.
ஏய் எதுக்கு ஐயா, எதுக்கு என் திட்டுற?
என்ன குழந்தைக்கு வீட்டுல உட்காந்து வேலைக்கு போகாத, அப்புறம் திட்டாத என்ன பண்ணுவாங்க?
ஏய், கல்யாணம் ஆன பொண்ணுங்க எல்லாம் வீட்டில் இருந்தால் அவங்களுக்கு வந்து கௌரவமாக ஹவுஸ் ஒய்ஃபு ஹோம் மேக்கர்னு பேர் இருக்குது. அதே நாங்கள் வீட்டில் இருந்தால் வெட்டி முண்டா வீணாக போன தண்டம் தண்டச்சோறு. என்னையா நியாயம்?